ஓம் நமோ பிரம்மண்ய தேவாய கோபிராமணஹிதாய ச ஜெகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமஹ. சர்வம் விஷ்ணுமயம் ஜெகது. இந்த உலகமே அந்த பரமாத்மாவுடைய என்னுடையது, நானே அப்படி என்று கீதையிலே கண்ண பரமாத்மா சொன்னதும் நாம் மனதில் கொள்ள வேண்டியது, கிருஷ்ண பரமாத்மாவே குருட்சேத்திர மகா போரானது யுத்தமானது நிறைவுற்ற நாளிலே குருட்சேத்திரத்திலே பல லட்சம் பேருக்கு தனது திருக்கரங்களினால் தர்ப்பணம் செய்துவித்த சூரிய குண்டம் என்கின்ற அற்புதமான ஒரு தீர்த்த குண்டம், அதைவிட பெரிய ஒரு குளம் பல ஏக்கர் நிலப்பரப்பிலே இன்னும் குருட்சேத்திரத்திலே இருக்கின்றது. பகவானே தர்ப்பணம் செய்கின்றார். இங்கே அண்ணாமலையாரே வல்லாள மகாராஜனுக்கு திதி தர்ப்பணம் செய்து கொடுக்கின்றார். இப்படி நல்ல ஆன்மாக்களுக்கு இறைவனே தர்ப்பணம் செய்கின்ற அற்புதமான ஒரு நல்ல நாள் எதிர்வரும் இந்த தை குரோதி வருஷத்தினுடைய தை மாத போதாயன அமாவாசையான இருபத்தி எட்டு ஜனவரி அன்றும், அதாவது செவ்வாய்க்கிழமை அன்றும் போதாயன அமாவாசையாகவும், இருபத்தி ஒன்பது ஜனவரி புதன்கிழமை சர்வ அமாவாசையாகவும் தட்சிணாயனத்திலே விடுபட்டு போன மீண்டும் செய்த பல மாலைய பட்சம் அந்த ஆறு மாதத்தில் நடந்த விஷ்ணுபதி புண்ணிய காலங்கள், இன்னும் பல அமாவாசைகள், இவைகளுடைய புண்ணியங்கள் ஒன்றுக்கு பல கோடியாக பெருக்கி கொடுப்பதுதான் இந்த உத்தராயணத்தினுடைய அற்புதமான ஒரு நல்ல நாள். இந்த நல்ல நாளிலே எல்லோரும் பல இடங்களிலே பாரத தேசத்தில் இமயமலையிலிருந்து ஆரம்பித்து ஏன் ராமேஸ்வரம் குமரிமுனை வரையும் தர்ப்பணம் செய்கின்றார்கள். நமக்கு உங்களுக்கு எளிமையாக புரிந்து கொள்வதற்கு பொதுவான ஒரு ஊர் ராமேஸ்வரம், திருப்புல்லானி, கோடியக்கரை, வேதாரண்யம், திருராமேஸ்வரம், ராஜமன்னார்குடி ஹரித்ரா நதி, ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம், திரு ஆனைக்காவல், இப்படி திருமுக்கூடல். இந்த திருமுக்கூடலானது அன்பில் என்கின்ற ஒரு இடத்திலும், பவானி திருமுக்கூடல் சங்கமம், செங்கல்பட்டு அருகிலே உள்ள திருமுக்கூடல் சங்கமம், திருமுக்கூடல் என்று சொல்ல சொல்லிக்கொண்டிருக்கின்ற திரு குருவி ராமேஸ்வரம் திருவாரூர் அருகிலே கயக்கரை என்கின்ற கேக்கரை திருப்பள்ளி முக்கூடல் என்று சொல்வார்கள். அதிலிருந்து ஆரம்பித்து இப்படி திருராமேஸ்வரம், சீதலபதி, திருவிடந்தை, அவல் இவள் நல்லூர், ரொம்ப சக்தி வாய்ந்த இடம். திருவையாறு, பஞ்ச நதிகள், ஐந்து நதிகள் ஒன்றாக சேருகின்ற இடம். மற்றும் இந்த இடங்களிலே உள்ள ஜீவ சமாதியினுடைய அருகில் உள்ள இடங்களிலே முன் அனுமதி பெற்று நீங்கள் செய்யும் தர்ப்பணமும். இப்பொழுது நம்ம ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்தோம், கன்னியாகுமரியில் ஆரம்பித்தோம். எத்தனையோ அங்கே அருகில் உள்ள பலவிதமான, உதாரணமாக ஆவிக்கோட்டை கூப்பாச்சி கோட்டையில் உள்ள மெய்கை சிவாலயத்திலே உள்ள வித்யா தீர்த்த குளத்திலே தர்ப்பணம் இடுவதும், பல ஆலயங்களிலே உள்ள குளத்தில் புஷ்கரணியிலே உப்பிலியப்பன் கோயில் அகோராத்திர புஷ்கரணி என்கின்ற புஷ்கரணியிலும், சார புஷ்கரணி சாரநாத பெருமாள் ஆலயத்தில் உள்ள சார புஷ்கரணி, இப்படி சிறு சிறு இடங்களை புஷ்கரணி என்று சொல்வார்கள். அன்னமாம்பொய்கை திருவாசி மிக மிக சக்தி வாய்ந்த தீர்த்தம், பூலோகத்தில் முதலில் தோன்றிய தீர்த்தம். திருவெள்ளரை புண்டரீகாட்ச பெருமாள் தீர்த்தம், திரு அனந்தபுரம் பத்மநாப சுவாமியினுடைய ஆலயத்தில் எதிர்ப்புறம் உள்ள அற்புதமான தீர்த்தம். இந்த தென் திசையிலே ஓரளவு பிறகு விவரமாக சொல்வோம், எல்லோருக்கும் தெரிந்த இடம் நிறைய இருக்கின்றது. திருவாரூர் ஆடகட்சேத்திரம் தியாகராஜ சுவாமி ஆலயத்திலே கமலாலயத்திலே விடுகின்ற தர்ப்பணம் தானமும், தட்சிணாமூர்த்தி ஜீவ ஆலயத்திலே ஜீவ சமாதியிலே கொடுக்கின்ற தர்ப்பணமும், பாண்டிச்சேரி சின்னபாபு சமுத்திரம் ஸ்ரீ படே சாஹிப் மகான் ஜீவ சமாதியிலே கொடுக்கின்ற தர்ப்பணமும், இப்படி எச்சில் பொறுக்கி ஆறுமுக சித்தர் கோட்டையூர் ஆறுமுக சுவாமியினுடைய திருசன்னதியிலே கொடுக்கின்ற தர்ப்பணமும், சிங்கம்புணரி வாத்தியார் ஐயா ஜீவசமாதியில் கொடுப்பதும், திண்டுக்கல் அருகே உள்ள இரண்டு ஜீவசமாதிகள், மேலும் கசவனம்பட்டி மௌனசாமிகள், நடன கோ தாழக்கிணறு நடன கோபால நாயகிகள் ஆலயத்திலும், மதுரை எம்பதி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலிலே உள்ள திருக்குளத்தில் தர்ப்பணம் கொடுப்பதும், அருகில் உள்ள தீர்த்தத்தில் கஜசாயை தர்ப்பணம் கொடுப்பதும், ஆதி சொக்கநாதர் ஆலயத்தில் வைகை தாமிரபரணி மணிமுத்தாறு திரிவேணி சங்கமம் இப்படி பல நதிகளிலே தர்ப்பணம் இடுவதும், குற்றால நீர்வீழ்ச்சியில் நீர்வீழ்ச்சி தீர்த்தத்திலே தர்ப்பணம் கொடுப்பதும், பாபநாசம் குற்றாலம் அருகிலே தென்காசி மாவட்டத்தில் உள்ள பாபநாசத்திலே நீராடி பாப விமோசனம் பெறுவதற்கு தர்ப்பணம் கொடுப்பதும், தான தர்மங்கள் சேர்ந்து செய்வதும், ஆவியினால் வெந்த பொருள்களுடன் உங்களுக்கு முன்னோர்கள் விரும்பி உண்ட உணவுகளை தானம் கொடுப்பதும், பவித்திரமான கோ கோபூஜை செய்து அவரவர் குல வழக்கப்படி குடும்ப வழக்கப்படி பெண்களை உதவிக்கு வைத்து கொள்வதும், அவர்கள் தர்ப்பணம் செய்ய சௌரியப்படவில்லை என்றால் அவர்களை வைத்து தர்ப்பணங்கள் செய்வதும், புது ஆடைகள் வஸ்திரங்கள் கோவிலுக்கு கொடுப்பதும், ஏழைகளுக்கு தானம் கொடுப்பதும், அன்னதானம் பல பேர் சேர்ந்து ஒன்றாக செய்வதும், திருவிடை மருதூர் எல்லா இடங்களிலும் தீர்த்தம் இருக்கிறது. உப்பிலியப்பன் கோயிலை சுற்றி ஏழு அற்புதமான தீர்த்த குளங்கள் இருக்கின்றது. அங்கே செய்வதும், துக்காச்சி துர்க்கை ஆட்சி நடந்த இடத்திலே தர்ப்பணம் கொடுப்பதும், இப்படி புள்ளம்பாடி அதே போல தட்சிணகயா என்று சொல்லுகின்ற திருச்சி லால்குடி அருகிலே உள்ள பூவாளூர் திருமூலநாதர் ஆலயத்தின் அருகிலே உள்ள தட்சிண கயா பல்குனி நதியிலே தர்ப்பணம் கொடுப்பதும், நகர் இடத்திலே காயத்ரி நதியில் தர்ப்பணம் கொடுப்பதும், படியே சென்றால் வடக்கே சென்றால் சிதலப்பதி மாயவரம் க மயிலாடுதுறை காவேரி கரையில் தர்ப்பணம் கொடுப்பதும், திருப்பாதிரி புலியூரில் தர்ப்பணம் கொடுப்பதும், இப்படி விருத்தாச்சல ஆலயத்திலே பனைமரத்தினுடைய அடியிலே அருகிலே ஸ்ரீமுஷ்ணம் ஸ்ரீ பூவராகவ சுவாமியினுடைய ஆலயத்தில் தர்ப்பணம் கொடுப்பதும், செவலூர் பூமீஸ்வரர், மரக்காணம் பூமீஸ்வரர், இப்படி திருப்பைஞ்சலி நாதர் ஆலயத்தில் திருவாசி பேச்சியம்மன் ஆலயத்தில் தர்ப்பணம் கொடுப்பதும், திருவெள்ளரை புண்டரீகாட்ச ஆலயத்திலே ஸ்வஸ்திக் தீர்த்த குளத்திலே தர்ப்பணம் கொடுப்பதும், திருவல்லிக்கேணி டி கைரவெணி புஷ்கரணியிலே தர்ப்பணம் கொடுத்ததும், வைத்தீஸ்வரன் கோயில் அற்புதமான சகல நோய் நிவர்த்தி தீர்த்தத்தில் தர்ப்பணம் கொடுப்பதும், திருவள்ளூர் சென்னை ஸ்ரீ வீரராகவ சுவாமி ஆலயத்திலே ஹிருத்தபாப நாச தீர்த்தத்தில் தர்ப்பணம் கொடுப்பதும், இப்படி பல ஆலயங்களிலே கிருஷ்ணா நதி, பிரம்மபுத்திரா, இப்படி நர்மதா, சிந்து, காவேரி என்கின்ற கதியிலே பல இடங்களிலே தர்ப்பணம் கொடுப்பதும், கங்கை நீரிலே நித்திய அனுஷ்டானத்தில் முக்கியமான சந்தியாவந்தனம் அர்க்கிய பிரதானம் கொடுத்து கங்கையிலே தர்ப்பணம் கொடுத்து சாதுக்களுக்கு சன்னியாசிகளுக்கு அந்தந்த இடங்களுக்கு தகுந்த அளவிலே தான தர்மங்களை கொடுத்து குளிருக்கு ஒத்து வருகின்ற புது கம்பளி போர்வையை தானம் கொடுப்பதும், அன்றைய தினத்திலே ஆரத்தி, மங்கள ஆரத்தி, கங்கா வழிபாடு, கங்கா ஆரத்தி பார்ப்பதும், செவ்வாய்க்கிழமை இருபத்தெட்டு அன்று மகேந்திர பள்ளியிலே போதாயன அமாவாசை செய்வதும், சிதம்பரம் நடராஜருடைய ஆலயத்தில் தீர்த்த களத்தில் அந்த தீர்த்த குளத்தை சுற்றி விளக்கேற்றி வைத்து வழிபடுவதும், மேலும் உஜ்ஜயினி காளியினுடைய இடத்தில் தர்ப்பணம் செய்வதும், அதர்வன பத்திரகாளி இந்த இடத்தில் செய்வதும், சோழபுரம் பைரவபுரம் பைரவேஸ்வரர், இப்படி க்ஷேத்திர பாலகபுரம், இப்படி விஷ்ணுபதி புண்ணிய காலம் நடைபெற்ற ஆலயங்களிலும் பெருமாள் கோயிலிலும் தர்ப்பணம் கொடுப்பது எண்ணற்ற கர்மாக்களை, பாப கர்மாக்கள் இருந்தால் நீக்கி எண்ணற்ற புண்ணியங்களை சேர்த்து பாப விமோசனம் கொடு பெற்று நாம் இருப்பதற்கு தர்ப்பணம் முடிந்தவுடன் அதனுடைய முழுமையாக நடைபெறுவதற்கு அன்னதானம்தான் இதை முழுமைப்படுத்தும். தீப விளக்கின் சாட்சியாக தர்ப்பணம் கொடுப்பதும், பல பேர் ஒன்றாக சேர்ந்து பிறை வடிவத்திலும் வட்ட வடிவத்திலும் சதுர வடிவத்திலும் முக்கோண வடிவத்திலும் அமர்ந்து பித்ரு சாந்தி ஹோமங்களை பாதுகாப்பாக நிகழ்த்தி தர்ப்பணம் இட்டு எல்லோரும் சேர்ந்து ஒன்றாக சமைத்து பலவிதமான காய்கறிகளை ஒன்றாக சேர்த்து அதை சாம்பாராக ஆக்கி விதவிதமான வடை பாயசத்துடன் உட்கார வைத்து தற் அன்னம் பரிபாலனை செய்வதும் அன்னம் பாலிப்பதும், மன்னார்குடி பாமணி ஆலயத்திலே தர்ப்பணம் கொடுப்பதும், இப்படி இமாச்சல பிரதேசம் குலு மணாலியில் இருப்பவர்கள் பாதுகாப்பாக அங்கே தர்ப்பணம் கொடுப்பதும், இன்னும் காமக்யா என்கின்ற இடத்திலே உள்ள இடங்களில் தர்ப்பணம் பண்ணுவதும், மைசூர் சாமுண்டி ஆலயத்தில் அற்புதமான தர்ப்பணங்கள் கொடுப்பதும், இப்படி பிருந்தாவனம் என்று சொல்லப்படுகின்ற மதுராவில் அருகில் உள்ள பிருந்தாவனம் யமுனா நதிக்கரையிலே தர்ப்பணத்தை கொடுத்து யானையினுடைய பாதம் பட்ட மண்ணை எடுத்து தலையில் தெளித்து கொண்டு பத்திரமாக எடுத்து சேர்த்து வைத்து கொள்வதும், கோபூஜையை செய்து கோதூளி, யானை தூளி, இப்படி பட்டாம்பூச்சி பாதத்தூளி என்கின்ற மணல்களை சேர்த்து வைத்து மஞ்சள், சுத்தமான மஞ்சள் துணியில் முடிந்து உங்களது இருப்பு கையிருப்பு கல்லாப்பெட்டியில் வைத்து வணங்குவதும், எல்லோரும் சேர்ந்து சத்சங்கமாக அன்று போதாயன அமாவாசை மாலையும் சர்வ அமாவாசையான புதன்கிழமை மாலையும், அதாவது ஜலதீபம் ஏற்றி வழிபடுவதும், இதை நித்திய தர்ப்பணம் செய்து நித்தியமும் ஜலதீபம் ஏற்றினால் வீட்டிலே சிறு சிறு கஷ்டங்கள் இருந்தாலும் பெரும் கஷ்டங்கள் இருந்தாலும் அவைகள் நீரும் தீர்ந்துவிடும் என்பதற்கு எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். மேலும் ஜோதிடர்கள், குறிப்பாக நாடி ஜோதிடர்கள், பிரசன்ன ஆரூடம் பார்க்கின்றவர்கள், தெய்வ அருள்வாக்கு சொல்லுகின்றவர்கள், அவர்களை நாடி வருகின்றவர்களுக்கு இந்த தர்ப்பணத்தை செய்த பிறகு அவர்களுக்கு அன்னம் பரிபால பரிபாலனம் செய்து அன்று அருள்வாக்கை நிறுத்தி வைத்து அவர்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்த முயல்வீர்களானால் உங்களுடைய தொழிலிலே தெய்வமானது பித்திருக்களுடைய சக்தியுடன் எல்லோருக்கும் நன்மை செய்துவிடும். ஜோதிடர்கள்லாம் அந்த காலத்திலே சில குறிப்பிட்ட அஷ்டமி, நவமி, அமாவாசை, பித்திருக்கள் நாளெல்லாம் பார்க்க மாட்டார்கள். இப்படி பாடசாலை, தேவார பாடசாலை, சமஸ்கிருத பாடசாலை, எத்தனையோ குருகுல வாசங்கள் இன்னும் இருக்கின்றது. திருச்சியை சுற்றி சொன்னால் ஒரு நூறு இடங்களை அடியேன் சொல்ல முடியும். ஒவ்வொரு இடங்களை சொன்னால், மரக்காணத்தை சொன்னால் சொல்ல முடியும். சென்னையை சுற்றி மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் ஆலயத்தை சொல்ல முடியும். சித்திரை குளத்தை சொல்ல முடியும். சொல்லிக்கொண்டே போகலாம். தர்ப்பணம் செய்கின்றவர்கள் ஒவ்வொருவருக்கும் தெரியும். உங்களுக்கு தேவையானது முதலிலே நீங்கள் தயார் செய்து கொள்ள வைத்து கொண்டது பித்தளை தாம்பாளம் அல்லது செப்பு தாம்பாளம். எவர் சில்வர் எந்த இடத்திலும் உபயோகப்படுத்தக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் செய்த புண்ணியம் முறையாக செய்ய வேண்டும். தர்ப்பணம் முழுமையடைய வேண்டும். சிரார்த்தம் முழுமையடைய வேண்டும். தர்சிரார்த்தம் என்றால் எள்ளினால் செய்யப்படுகின்ற தர்ப்பணம். என்ன பார்வண சிரார்த்தம் என்றால் ஹோமம் செய்து தர்ப்பணம் செய்வது என்பது முறை. இப்படி பார்வண விதான தர்ப்பணமும் தர்ச சிரார்த்த விதான தர்ப்பணமும் செய்யும் பொழுது கண்டிப்பாக தெற்கு திசை நோக்கி அமர்ந்து செய்வது தான் முழு பலனையும் கொடுக்கும்.
நீங்கள் செய்கின்ற இடத்திலே ஒரு கோசாலை இருந்தால் பலனோ கோடி கோடி. திருவண்ணாமலையிலே பதினாறு திசைகளிலும் அமர்ந்து நீங்கள் தர்ப்பணம் செய்யலாம். யம தீர்த்தம், குபேர தீர்த்தம், வருண தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சிங்குராஜ தீர்த்தம், இப்படி பல முன்னூற்றி அறுபது தீர்த்த நிலைகள் இருக்கின்றது. தேடி கண்டுபிடித்து கங்கை தீர்த்தம், சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் அவைகளெல்லாம் உத்தரவு பெற்று ஸ்நானம் செய்து தர்ப்பணம் செய்வதும் தான தர்மத்துடன் அதை நிறைவு செய்வதும் தான் முழுமையான உத்தராயண முதல் அமாவாசை தர்ப்பணம். இதை செய்யும் பொழுது வீட்டிலே, ஏன் ஊரிலே, நாட்டிலே மன வேறுபாடு, டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், ஒருவருக்கு ஒருவர் கலவரம் ஏற்படுத்தி கொண்டு வாழ்கின்ற ஒரு நிலை, அவல நிலை தீரும். நல்ல வைராக்கியமான சிந்தனையுடன் புது புது முன்னேற்றமான வாழ்க்கைக்கு தேவையான வசதிகளை ராஜாங்கம், ராஜா போல, மந்திரி போல, முதன்மை மந்திரிகள், பிரதான் மந்திரி, ஏன் ஜனாதிபதியே புது புது நல் திட்டங்களை எதிர்காலத்தில் கொண்ட கொண்டு வர இருக்கின்றார்கள் சமுதாய ஒற்றுமைக்காக, மேன்மைக்காக. ஆகையினால் இதற்காக நீங்கள் பலரை நாடி செய்வது என்பது நீங்கள் கற்றுக்கொண்டு செய்வது நல்லது. உங்களுடைய தீர்த்தத்திலே வில்வம், துளசி, நெல்லி வத்தல், நெல்லி வத்தலுடைய தூள், பச்சைக்கல்பூரம், தேன், இளநீர், இன்னும் பலவிதமான புடலை விதை முதல் நாள் ஊறப்போட்டது, இவைகளையெல்லாம் சேர்த்து விதம் விதம் விதமாக ஊற்று நீர், ஆற்று நீர், கடல் நீர், சமுத்திர நீர், இவைகளெல்லாம் தர்ப்பணம் செய்வது அதி அற்புதமான உத்தராயண மகா புண்ணிய காலத்திலே நீங்கள் சேர்த்து கொள்ள வேண்டியது. பித்திருக்களுடைய ஆசி, குருவினுடைய வழிகாட்டுதல் படி நீங்கள் செய்யும் பொழுது அந்த தர்ப்பணமானது பல கோடி லோகங்களுக்கு செல்லும். அன்றைக்கு அமாவாசை அன்னைக்கு எந்த பயணங்கள், வான் பயணங்கள், சித்தர்கள் மகான்கள் நினைச்ச மாத்திரத்தில் பல லோகங்களுக்கு செல்வார்கள். தடைகள் இருக்க முடியாது, ஏனென்றால் ஃபுல் ஓப்பன். அப்படி ஒரு அற்புதமான நாளிலே ஆகாய மார்க்கத்திலே தினமும் பயணம் செய்கின்றவர்கள், விமான ஓட்டிகள், ஹெலிகாப்டர் ஓட்டிகள், ஆகாய சேவைகளை செய்கின்றவர்களுக்கெல்லாம் மழையப்பநல்லூர் என்று கும்பகோணம் அருகிலே உள்ள இடத்திலே உள்ள விநாயகரை, அந்த ஆகாய விநாயகரை வணங்கி, கடுவெளி ஆகாசபுரீஸ்வரரையும் வணங்கி செல்லும் பொழுது அந்த துறையில் உள்ளவர்களுக்கு மேலும் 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 ஏன் உலகத்திலே புது கண்டுபிடிப்பாக வான் ஊர்தி, ராக்கெட்டு, புது விதமான ஒரு விண்கலமானது ஒரு குறைந்தது ஆறு ஏழு மாதத்திலே ஒரு நாட்டிலே ஏவப்பட்டு உலக நன்மைக்கு மட்டும் பயன்படும் அளவுக்கு சக்தி வாய்ந்த செயற்கைக்கோளாக ஒன்று உலகத்திலே ஏற்படும். பூமிக்கு அடியில் புதைந்து கிடக்கின்ற தங்க பாறைகள் கண்டுபிடிக்கப்பட்டு நாட்டினுடைய வறுமையை ஒழிக்கின்ற ஒரு இடமானது தோன்றும். அதிக வெப்பத்தினால் ஏற்பட்ட பீதிகள் கொஞ்சம் கொஞ்சமாக அகலும். வேலையே இல்லாமல் வருந்துகின்றவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கும் நல்ல விதமான திருமணமாகி குடும்பம் செழிப்பாக ஒற்றுமையாக நீடூடி இருப்பார்கள். நல்ல இருக்கின்ற வரையில் ஆரோக்கியத்துடனும் தீர்க்க ஆயுளுடனும் பயமின்றி கவலையின்றி வாழும் நல்ல நாளே போதாயன அமாவாசை மற்றும் சர்வ அமாவாசை இரண்டையும் நீங்கள் சேர்த்து செய்வீர்களானால் உங்களுக்கு நீங்களே எஜமான். செய்து பாருங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.